அந்த நேரம் ஒரு கோபம் வருது. ஆசிரியர் பணி போடல, கோபம் வருது. பணி நிரந்தரம் பண்ணல, கோபம் வருது. மருத்துவருக்கு உரிய ஊதியம் இல்ல, கோபம் வருது. செவிலியரா பணி நிரந்தரம் பண்றோம்ட்டு பண்ணல, கோபம் வருது. விவசாயி உரிய விலை நியமிக்கப்படல, கோபம் வருது. காவிரியில தண்ணி பெற்று தரல, கோபம் வருது. எல்லா கோபமும் தேர்தல் நேரத்துல எங்க போகுதுன்னு தெரியல. இதுதான் பிரச்சனை. இப்ப திருப்பி திருப்பி அவங்களுக்கு வாக்கு போகுது. அப்ப இதுல இருந்து இந்த இனம் எப்படிப்பட்ட இனம்னு பாத்தீங்கன்னா, இவனுக்கு கடந்த கால காயம் கிடையாது, எதிர்கால கனவு கிடையாது, நிகழ்கால தேவை மட்டும்தான். இன்னைக்கு என்ன கனவு, ஆனா நிகழ்கால தேவை மட்டும்தான். இப்ப என்ன எல்லாம் சரி, இப்ப எவ்வளவு கொடுப்ப, எவ்வளவு கொடுப்ப, அதுதான். திமுகவ அதிமுகவை வீழ்த்திடுவானா சீமான்? இப்ப திமுக அதிமுக நம்மளை கண்டு பதறதா, இல்ல நம்ம அதை கண்டு பயப்படுறோமா? என்னது இங்க சொல்றது? என் தம்பி சொன்ன அண்ணன் திமுகவினுடைய பின்பற்றணும் அப்படின்னு, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணு. என்ன ஃபாலோ பண்ற தம்பி கலைஞர் சொல்ற பாரு, காசு கொடுக்கணும் இல்ல கள்ள ஓட்டு போடணும், இது ரெண்டு நம்மளால செய்ய முடியாது. அவங்க நம்மளை பின்பற்றினா நல்லா தேர்தல் ஆயிரும், நல்ல ஜனநாயகம் வந்துடும், நாடு மக்கள் நல்லா இருந்தலாம். அவங்கள பின்பற்றினா மறுபடியும் நாசமா தான் போகும். என்னை வந்து எப்படி கூப்பிடுவாங்க கூட்டணிக்கு? நீங்க வந்தா எப்படி இருக்கலாம், நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, நீங்க உங்க குடும்பம்லாம் பாருங்க எப்படி இருக்கலாம், நான் நல்லா இருப்பேன், நாடு மக்களை நாசமா போயிடுவாங்க, பரவாயில்லையா? அதுதான் கதை.